Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சூப்பரான side dish எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கத்திரிக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. 10லேருந்து 15 பூண்டை தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. பூண்டு அப்படியே சேர்த்து பண்ணுறதை விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்து பண்ணும்போது நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 20 to 25 வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறதா இருந்தால் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு வாட்டி எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதோ தண்ணி சேர்க்க தேவையில்லை. கத்திரிக்காயில் இருக்க தண்ணியே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்காமையே கத்திரிக்காயிலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வெளியில் வந்திருக்குன்னு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட இப்போ 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது கத்திரிக்காய் தக்காளி ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் மசாலாலாம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக தான், பெருசாக காரம் இருக்காது. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. இந்த காரம் மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க. புளி நிறையா சேர்த்திடக்கூடாது, அப்புறம் புளி கூட்டு மாதிரி ஆகிடும். சும்மா சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் கத்திரிக்காவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போது கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. புளியோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ ஒரு மத்து இல்லைன்னா பருப்பு கட்டை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா மசிகிற அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் கடையல் இட்லி, தோசை, சப்பாத்தி இது மாதிரி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் கடையில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.